அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அதுபோக ஒரு மூணு போர் இருக்குதுங்க. வாய்க்கால் தண்ணி வாயுங்க. பரம்பிக்குளம் ஆலியார் பிஏபி இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இல்லைங்க. தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் தடத்தில் வர்ற மாதிரி இருக்குங்க. தனி கிணறு சர்வீஸுங்க. ஆறு ஏக்கருங்க. நல்ல நாட்டு மரம், காப்பு நல்ல காப்பில் இருக்குதுங்க. பாருங்க, காப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு வயசு வருங்க. ஃபுல்லாக சுற்றியுமே தோப்பு தானுங்க. மரமெல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான காப்பில் இருக்குதுங்க மரம். பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வருங்க. டவுனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தனி கிணறு சர்வீஸோடு இந்த பூமி வந்துருக்குதுங்க சேலுக்கு. ஆறு ஏக்கருங்க டோட்டல் ஏரியா. இதனுடைய ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. நம்ம பேச்சுவார்த்தையின் போது அதுலேருந்து கொஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த ஏரியாவில் பூமி இல்லைங்க. தோப்பு வெறுங்காடே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்கிதுங்க. நல்ல காப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்குது. உடுமலைப்பேட்டைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டியிலிருந்தும் இந்த பூமி ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. ரெண்டு டவுனுக்கு பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. இந்த கிணறுங்க, தனி கிணறுங்க. கிணத்துல தண்ணி மேலாலேயே இருக்குதுங்க. நல்லா பாம்பேரி கட்டி கிணறு நீட்டாக வச்சுருக்காங்க. பாருங்க, தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.